புஸ்ஸி ஆனந்த் வந்து சேலத்தில் இடம் பார்த்துருக்காரு. நூற்றி ஐம்பது ஏக்கரோ என்னமோ அந்த இடம். ஆனால் அது இன்னும் அனுமதி கிடைக்கல. அவ்வளோ சீக்கிரம் கிடைக்கவும் விட மாட்டாங்க.
ஆக்சுவலாக இதில் வந்து பத்து லட்சம் பேர் கூட போகிறாங்க. ஒரு மாநா
கூட இருக்கும் பத்து லட்சம் பேர் உணவருந்துறதுக்கான வசதியாக அந்த ஏற்பாடு நடத்துகிறோம் அப்படின்ட்டாங்க. அந்த கட்சிக்கான பாட்டு வந்து தயாராக மூணு மியூசிக் டைரக்டரு டிக் அடிச்சிருக்காரு விஜய். aniruth, தேவிஸ்ரீ பிரசாத், டி இமான். ஏன் அங்கே ரெண்டு இடம் ரிஜெக்ட் ஆனிச்சு, ஏன் கிடைக்கல, அனுமதி கிடைக்கல? மாநாடு நடத்துறதுக்கான இடம் தேர்வு செய்ததிலே இவ்வளோ சிக்கல் என்றால் பல கட்சிகள் வந்து காதுகள் புகை வர்ற அளவுக்கு இந்த மாநாட்டை நடத்தி முடிக்க விஜய் ரொம்ப ஆர்வத்தோடு இருக்கார். அவர் சொல்கிற டைலாக் தான் I'm waiting.
தளபதியோட முதல் மாநாடு,
தளபதியோட முதல் மாநாடா, தாவேக்காவோட முதல் மாநாடா?
தமிழக வெற்றி கழகம் அதோட முதல் மாநாடு தான். ஆக்சுவலாக நிறைய இடங்கள் சொல்லிட்டு இருந்தாங்க, மதுரை, திருச்சின்னு, இப்போ சேலம்னு சொல்லிட்டு இருக்காங்க.
ம் ம் ஆமாம், ரூட்டு அங்கே போய் இங்கே வந்து இப்போ இங்கே போயிருக்கு.
இதுவாக அது உறுதியாக கிடைக்குமா இல்லை எப்படி சார்?
மதுரையில் வந்து மாநாடு நடத்திடலான்னு விஜய் ஒரு கணக்கு போட்டார். ஆனால் அந்த கணக்கில் சில கிறுக்கல் நடந்து அந்த இடத்துல அவங்க பார்த்த இடத்துல நூற்றி ஐம்பது ஏக்கரோ என்னமோ அந்த இடம், அந்த இடத்துல ஸ்கூல் கட்ட போகிறாங்க, அதுக்கான வேலைகள் நட சீக்கிரமே தொடங்குது அப்படின்னு அனுமதி மறுக்கப்பட்டது. அதன் பிறகு திருச்சி, நான் கூட பல இதில் சொல்லியிருக்கேன், திருச்சி தான் மையம், மையமே திருச்சி தான்.
தமிழகத்தோட மையம் அப்படின்ற மாதிரி.
அங்கே பார்த்ததுலையும் இந்த இடத்துக்கான அனுமதி கிடைக்கல. ஆனால் இந்த ரெண்டு பிளேஸ் தான் விஜயோட சாய்ஸ் தான், இதுதான் உண்மை. வேறு எங்கேயும் ஐடியாவே இல்லை அவருக்கு. ஆனால் ரெண்டு இடமே கிடைக்காத பட்சத்தில் தான் இப்போ வந்து புஸ்ஸி ஆனந்த் வந்து சேலத்தில் இடம் பார்த்துருக்காரு. ஜெகநாயகன்பட்டி ரெண்டு மூணு இடம், தலைவாசல், இந்த மாதிரி நாலஞ்சு இடம் பார்த்துருக்காரு. அதில் ஜெகநாயகன்பட்டி வந்து முக்கியமான இடம். நிறைய அரசியல் தலைவர்கள் ஏற்கனவே பார்த்து சக்ஸஸாக மாநாடோ இல்லை கூட்டமோ சக்ஸஸாக நடந்த இடம் வந்து அந்த இடம் சென்டிமெண்ட்டாகவே. அது ஜெயலலிதாவாக இருக்கட்டும், ஜெயலலிதா ஒரு பார்லிமெண்ட் எலெக்ஷனில் வந்து முப்பத்தி ஒன்பது தொகுதிகளை வந்து பெற்றப்ப அங்கே தான் அந்த ஒரு பெரிய ஒரு மாநாடு நடத்தினாங்க. அதேமாதிரி விஜயகாந்த், நிறைய பேர் அந்த மாதிரி பண்ணியிருக்காங்க. இன்க்ளூட் இது மோடி உட்பட அங்கே இது நடந்திருக்கு. அது சேலமும் அடுத்த ஒரு கணக்காக இருந்து பார்த்துருக்காங்க. ஆனால் அது இன்னும் அனுமதி கிடைக்கல. ஏன் கிடைக்கல, எதுக்கு கிடைக்கல அப்படிங்கிறது நமக்கு தெரியல. அவ்வளோ சீக்கிரம் கிடைக்கவும் விட மாட்டாங்க. ஏன்னா அரசியல் தானே இது, ஒரு பகடை விளையாட்டு மாதிரி தான் வந்து நடக்கும். அதாக தான் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி விஜய் இன்னும் நிறைய சந்திப்பார். இது போல் நிறைய சம்பவங்கள் இருக்குது, அவரும் சம்பவங்கள் செய்வார். அதனால் இதெல்லாம் கடந்து தான் வந்து விஜய் நடத்தணும். இப்போ இந்த மாநாடு நடத்துறதுக்கான இடம் தேர்வு செய்ததிலே இவ்வளோ சிக்கல் என்றால் அடுத்தடுத்த கட்டங்கள், அடுத்தடுத்த காட்சிகள் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நினச்சி பார்த்துக்கலாம் நம்ம. அதனால் இப்போதைக்கு சேலம் அப்படிங்கிறது சொல்ல போகிறாங்க. ஆனால் அவங்க அஃபிஷியலாக அனௌன்ஸ் பண்ணலை. அனுமதியும் இதுவரையிலும் இந்த நிம நம்ம பேசுகிற நிமிஷம்லையும் அனுமதியும் கிடைக்கல. அது கிடைச்சி அவங்க கரெக்டான அஃபிஷியலாக அனௌன்ஸ் பண்ணாதான் உண்மையாக இருக்கும்.
ஆக்சுவலாக இதில் வந்து பத்து லட்சம் பேர் கூட போகிறாங்க. அப்படி ஒரு பிரம்மாண்டமான ஒரு மாநா
கூட இருக்கும். பத்து லட்சம் பேர் உணவருந்துறதுக்கான வசதியாக அந்த ஏற்பாடு நடத்துகிறோம் அப்படின்ட்டாங்க. ஆனால் பத்து லட்சம் பேரை தாண்டும் என்னுடைய அனுமானம். ஏன்னா ரசிகர்கள், ரசிகர்களாக இருந்து தொண்டர்களாக மாறியவர்கள், புதிதாக கட்சிக்குள் இணைந்தவர்கள், ஆர்வத்தோடு கலந்து கொள்பவர்கள், இப்படி நிறைய இருக்குது. மாணவர்கள் இப்படி நிறைய இருக்கிறதுனால பத்து லட்சம்ங்கிறது இப்போ ஒரு கணக்கு வச்சுருக்காங்க. அதை தாண்டுவதற்கு கூட வாய்ப்பு இருக்குது. அதை சமாளிப்பதற்கான திட்டங்களையும் வகுத்திருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் மேடை அமைப்புலேருந்து எல்லாமே வந்து பெரிய சினிமா ஆர்ட் டைரக்டர்கள் அவங்ககிட்டலாம் பேசி ஒரு இது பண்ணி யார் யார் பண்ணலாம்னா இது இது இல்லாமல் இன்னொரு இதுனா கட்சிக்கான பாட்டு. அந்த கட்சிக்கான பாட்டு வந்து தயாராக மூணு மியூசிக் டைரக்டரு டிக் அடிச்சிருக்காரு விஜய். ஆனால் யார் பண்ண போகிறா என்னங்கிறது தெரியல. ஒரு தத்துவ பாடல் மாதிரி. ஏன்னா எம்ஜிஆருக்கு, கலைஞருக்கு, விஜயகாந்துக்கு எல்லா யார் கட்சி ஆரம்பித்தாலும் ஒரு பாட்டு எழுதிடுவாங்களே, அது மாதிரி ஒரு பிளான் வச்சுருக்காரு. அதில் aniruth, தேவிஸ்ரீ பிரசாத், டி இமான் இந்த மூணு பேர் யார் இசையமைப்ப, இந்த மூணு பேர்லாம் ஒத்துக்கணும் வேறு இல்லையா? க அரசியல் கட்சி பாட்டு ஒத்துக்கணும் வேறு. அது தேவி ஸ்ரீ பிரசாத்லாம் கொஞ்சம் ஆப்டான ஆள். அவர் விளாடுவார், கொஞ்சம் யூத்துக்கு பிடிக்கிற மாதிரியான விஷயங்கள்லாம் பண்ணுவார்.
ஆனால் அவருக்கும் தளபதிக்கும் அனிருத்துக்கும் தான் வந்து ஒரு செம காம்போ இருக்குது.
ஆமாம் ஆமாம் இமான இமானை தாண்டி வந்து நீங்கள் சொன்ன மாதிரி aniruth இவர் தேவிஸ்ரீ தேவி அனிருத்தை விட தேவி பிரசாத் ஆப்டான ஆள்.
அதை தாண்டி தேவிஸ்ரீ பிரசாத் வந்து
அந்த முதல் மாநாட்டில் கட்சி பாட்டு ஒன்று ஒலிக்கும், அதற்கு முன்பே ஒலிக்க ஆரம்பிக்கும்.
இவ்வளோ பெரிய பிரம்மாண்டமான ஒரு மாநாடு நடத்துறதுக்கான இவ்வளோ பெரிய பிளான் நடக்குது. இந்த மாதிரி பிரம்மாண்டமாக நடத்துறதுக்கு தான் இவ்வளோ பெரிய தடையாக இருக்கா சார்?
எதிர்ப்பா இல்லை சூழ்ச்சியா பின்னணியில் அரசியல் தான் உண்மையாக இருக்கா அப்படிங்கிறது தெரியல. ஒரு அனுமானமாக ஏன் அங்கே ரெண்டு இடம் ரிஜெக்ட் ஆனிச்சு, ஏன் கிடைக்கல, அனுமதி கிடைக்கல அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குல்ல. அதனால் இப்போ வந்து சேலம் அநேகமாக கிடைச்சிரும், கன்ஃபார்ம் ஆயிரும். ஆனால் இந்த இடம் முடிவான பிறகு அடுத்தடுத்த நடவடிக்கை, அடுத்த ஸ்டெப் வந்து மிக துரிதமாக நடக்கும். அதான் சொல்லலாம், இந்தியாவிலேயே இதுவரையும் இப்படி ஒரு மாநாட்டை எந்த கட்சியும் எந்த தனியார் நிறுவனங்கள் நிகழ்ச்சியும் நடந்துராத வகையில் ஒரு பாதுகாப்பு, அதே மாதிரி பக்கா பிளானிங்கோட செய்கிறதுக்கான வேலைகள் துரிதமாக நடக்கும். அதில் வந்து விஜய் வந்து ரொம்ப தெளிவாக தீர்க்கமாக இருக்கார். இடம் முடிவான பிறகு அடுத்தடுத்த அனௌன்ஸ்மெண்ட் வரும். உங்களுக்கு தேதி முத கொண்டு உங்களுக்கு அனௌன்ஸ் பண்ணிடுவாங்க. எப்போ இப்போ வந்து நவம்பருங்கிறாங்க, செப்டம்பருங்கிறாங்க, ஆள் ஆளுக்கு ஒரு தேதியை சொல்லிட்டு இருக்காங்க. விஜயே இன்னும் முடிவு பண்ணியிருக்க மாட்டார். நம்மளா சொல்லிக்க வேணாம்.
விஜய்க்கே தெரியாதுன்றீங்க இப்போ.
ஆமாம், நம்மளாம் நவம்பரு டிசம்பரு அடுத்தது நான் ஜனவரியா அப்படி வரிசையாக சொல்லிக்கலாம். இன்னும் அது முடிவாகலை. இந்த இடம்லாம் முடிவான பிறகு என்ன ஏதுங்கிறது அதுக்கப்புறம் தான் பிளான் பண்ணி பண்ணுவாங்க.
இந்த முதல் மாநாட்டுக்கே இவ்வளவு தடைகள் வருது. ஆக்சுவலாக அதுக்கப்புறம் அவர் நிறைய மாநாடுகள் நடத்த போகிறேன்னு சொல்லியிருந்தார். ஒரு நாலு மண்டல மாநாடுகள் நடத்த போகிறேன்னு சொல்லியிருக்காரு, மாவட்ட மாநாடுகள் பத்து நடத்த போகிறேன்னு சொல்லியிருக்காரு.
ஆமாம், மாவட்ட மாநாடு. ம்
அப்புறம் பெருசாக ஒரு நடைப்பயணம், நூறு நாட்கள் நடைப்பயணம் இருக்குது அப்படின்ற மாதிரிலாம் சொல்லியிருக்காரு.
ம் ம்
அதுக்கெல்லாம் என்னென்ன மாதிரியான தடைகள் வருமா? இல்லை.
இல்லை, அதான் அதாங்க நம்ம இதுலேயே பார்த்தோமே, இந்த மாணவர்களுக்கு விருது வழங்கும் நிகழ்ச்சியை பார்த்தோம். அந்த மாதிரி கள்ளக்குறிச்சியில் வந்து அந்த சாராய உயிரிழப்பு, அதை போனப்போ ஒரு அம்மா கீழே பிடிச்சி தள்ளி விட்டு என்னை வந்து தள்ளி விட்டு காலில் விழுகிற மாதிரி பண்ணாங்க அப்படின்னு ஒரு இது நடந்தது. இது ஒரு சின்ன இதுக்கே எப்படின்னாக்கா, ஒரு தொடர்ந்து தமிழகம் முழுவதும் பகுதி பகுதி வாரியாக வந்து நடைப்பயணம் பண்ணிட்டு இருக்கப்ப ஏதாவது விஷயங்கள் நடக்கலாம். அல்லது ஒரு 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 எதிரான கட்சிகள், விஜயை பிடிக்காத ஆட்கள் ஏதாவது ஒரு சூழ்ச்சி பண்ணலாம். இந்த மாதிரி வரும், தடைகள் வரும். ஆனால் முன்னேற்பாடு, பாதுகாப்பு எல்லாமே வந்து இருக்கும். அதனால் நடக்கிறப்ப தான் அது என்ன நம்ம இப்போயே நம்ம நெகட்டிவாக சொல்ல முடியாது. எதிர்ப்புகளை தாண்டி விஜயோட நடைப்பயணம் கவனிக்க வைக்கும், மக்களுடைய கவனத்தை ஈர்க்கும். கண்டிப்பாக அது ஒரு ஒரு எழுச்சியாக வந்து தாவேக்காவுக்கு இருக்கும். முதல்ல இந்த இடக்குழப்பமே இருக்குல்ல, அதே ஒரு அப்சென்ட் ஒரு மைண்டை வந்து அப்செட் ஆக்கும். அந்த இடம் தேர்வு செஞ்சு முடித்தோடனே, இடம் கன்ஃபார்ம் ஆனவுடனே அடுத்தடுத்த இது வந்து அதிரடிகள் நடக்கும். அதான் பத்து லட்சம் பேர்னாலே தாங்குமா? அது அவங்களுக்கான வழிகள் அமைச்சு கொடுக்கறது, பாதுகாப்பு ஏற்பாடுகள், உணவு, நீர், இந்த மாதிரி பல விஷயங்கள் இருக்குது. இருக்கை அமைப்பு, இது மாதிரி சாதாரண விஷயம் இல்லை. இந்தியாவே திரும்பி பார்க்குற மாதிரியான ஒரு மாநாடு நடத்தணும்னா அவ்வளோ சாதாரண விஷயம் இல்லை. இதுக்குன்னு ஒரு ஒரு டீம் ரெடி பண்ணுறாரு, ஈவெண்ட் மேனேஜ்மெண்ட் சொல்லுவாங்களே, அந்த மாதிரி ஒரு இது பண்ணி அதை எந்த தடையும் இல்லாமல் ஒரு அழகாக நடத்து சூப்பராக தமிழக வெற்றி கழகம் பின்னிட்டாங்க, தளபதி ஜெயிச்சிட்டார் இதுலேயே அப்படின்னு சொல்கிற அளவுக்கு, இன்னும் சொல்ல போனால் பல கட்சிகள் வந்து காதுகள் புகை வர்ற அளவுக்கு இந்த மாநாட்டை நடத்தி முடிக்க விஜய் ரொம்ப ஆர்வத்தோடு இருக்கார். அவர் சொல்கிற டைலாக் தான் I'm waiting அப்படின்னு இருக்கார்.